ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். திரும்ப ஒரு புதிய வாரத்துக்குள்ளே பிரவேசிக்க தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணியிருக்கிறார். இந்த திங்கட்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் பலனாய் திடனாய் இருக்க உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளில் அறுபத்தி எட்டாம் சங்கீதத்தின் ஒரு சில வசனங்களை நான் உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். அறுபத்தெட்டாம் சங்கீதத்தினுடைய முதல் வசனத்தில் எழுதியிருக்கிறது என்னவென்று கேட்டால், இது தாவீது எழுதின சங்கீதம். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வல்லமைக்கு முன்பாக, அவருடைய மகிமைக்கு முன்பாக, அவருடைய ஷெக்கினாஸ் வல்லமைக்கு முன்பாக யாரும் நிற்க முடியாது. ஆகினால இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அவருக்கு முன்பாக யாருமே நிற்க முடியாது. ஆனால் நீதிமான்களை குறித்து சொல்லும் போது மூணாம் வசனத்துல, நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். ஒரு கூட்டம் தேவனை கண்டு விலகி ஓடி பயந்து ஒளித்துக் கொள்கிறார்கள். இன்னொரு கூட்டமோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். இந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறது யார் என்று கேட்டால், தேவனை பகைக்கிறவர்கள் அல்ல, தேவனை நேசிக்கிறவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்தவர்கள், அவரை நம்பிக்கையாக கொண்ட ஜனங்கள். ஏனென்று கேட்டால், இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி ஐந்தாம் வசனத்திலும் சொல்லியிருக்கிறது. தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். எத்தனை நல்ல தேவன், எத்தனை கரிசனை உள்ள தேவன். இந்த தேவனை குறித்து கடைசி வசனத்துல சொல்லுகிறதை நீங்கள் பார்த்தீர்களேனால், முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல, தேவனே உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். உம்மை நோக்கி பார்த்தால் அந்த பரிசுத்த ஸ்தலங்களிலே ரொம்ப பயங்கரமான தேவன். அந்த பயங்கரம் என்று சொன்னால் தவறான சூழ்நிலையில் இல்லை, உம்மை கண்டால் உள்ளங்கள் பயப்படுகிறது, உமக்கு முன்பாய் நிற்க முடியாத சூழ்நிலை. அங்கே இருக்கிறதான அந்த தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு, பிரைஸ் the Lord, ரொம்ப முக்கியம், இந்த தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர், அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வல்லமை உள்ள தேவன் அவரை கண்டு சத்துருக்கள் எல்லாம் சிதறி ஓடி போகும்பொழுது, நீதிமான்கள் அவருடைய சன்னிதானத்தில் சந்தோஷம் அடையும் பொழுது, அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தால் திக்கற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர், விதவைகளுக்கு ஒத்தாசை பண்ணுகிறவர், கரிசனை உள்ள தேவன். இந்த தேவனை குறித்து கடைசியா அந்த சங்கீதத்தை முடிக்கும் போது எப்படி சொல்கிறார்? தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும், நீங்களும் நானும் அவருடைய ஜனம் என்று சொல்லத்தக்கதான நிலையில் காணப்படுவோமானால், அவர் நம்முடைய தேவனாக இருப்பாரானால், நாம் அவருடைய ஜனங்களாக இருப்போமானால், தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். இந்த காலை வேளையிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கும் போது நீங்கள் பலனற்றவர்களாக இருந்தால் உங்களுக்கு பலனை கொடுக்கிறவர் அவர். சத்துவமற்றவர்களாக இருந்தால் சத்துவத்தை கொடுக்கிறவர் அவர். அவர் எழுந்தருளினால் சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள். நீங்களோ நீதிமான்கள் என்கிற பெயரை பெற்றவர்கள் ஆகினால் நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள். இந்த நாள் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், ஒரு களிகூறுதல், தேவன் எனக்கு பலனும் பாதுகாப்புமாயிருக்கிறார் என்கிற தைரியம். இந்த வார்த்தைகளை நீங்கள் அறிந்தது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்த இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த திங்கட்கிழமை காலையில நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களை பலப்படுத்துகிறீர், எங்களுடைய சத்துவமற்ற நிலைமை மாற்றி போடுகிறீர். நீர் எங்களுக்கு சந்தோஷத்தையும் களிகூறுதலையும் கொடுக்கிறீர். இதையெல்லாம் நாங்கள் அறிந்தவர்களாய், உம்மோடு நெருங்கினவர்களாய், உம்முடைய ஜனம் என்று அழைக்கப்பட்டவர்களாய் காணப்பட எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். இந்த நாள் முழுவதும் கூட வருவீராக. உம்மை குறித்து நாங்கள் சகல ஜனங்களுக்கும் அறிவிக்கத்தக்கதா எங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவீராக. நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். காலை வேளையில மறந்து விடாதீர்கள், நம்முடைய தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. God bless you abundantly again and again and again and again. Amen.